ஆடு மாடு மேய்க்க போகும்போது அப்ப சகல சாஸ்திரத்துல வல்லவனானவன் ஆடு மேய்க்க கர்த்தர் அனுப்பிச்சிட்டாரு. உன்னை ஒருவேளை கர்த்தர் டீ ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாருன்னா கவலைப்படாத, உன்னை உயர்த்த போறாரு. உனக்கு ஏதோ சொல்லி கொடுக்குறாரு ஆண்டவர், எதையோ சொல்றாரு ஆண்டவர். ஏன் ஆண்டவரே இப்படி பண்ணீங்க? நான் கூட கேட்டேன் காலையில கூட, ஆண்டவரே ஏன் ஆண்டவரே? அப்ப ஏதோ ஒரு சித்தம் இருக்குது, உங்களுடைய சித்தம் நிறைவேறுவதாக. ஏசப்பாவை சொல்லிட்டாரு, வானதே பூமியிலே. அந்த ஜெபம் எத்தனை பேருக்கு தெரியும்? பரமண்டலத்திற்கு எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல. ஆமா, அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல.
சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை காத்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் என்றென்றைக்கும் உம்முடையது.
ஆமே. ஒரு ஜெபத்தை சொல்லி கொடுத்து சிம்பிளா சொல்லி கொடுத்துறாரு. நம்மால் தான்.